ஒற்றுமை அரசாங்கத்தில் பாஸ் கட்சி சேருமா என்பது தெரியவில்லை. ஆனால் அவ்விரண்டுக்கும் இடையில் பல முறை பேச்சுகள் நடத்தப்பட்டிருப்பதாக அரசாங்க பேச்சாளர் ஃபோமி ஃபாஜில் தெரிவித்துள்ளார். பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமிற்கும் பாஸ் கட்சியின் சில தலைவர்களுக்கும் இடையில் பல முறை பேச்சுகள் நடந்திருப்பதாக தொடர்புத்துறை அமைச்சருமான ஃபோமி ஃபாஜில் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் ஒற்றுமை அரசாங்கத்தில் பாஸ் கட்சி சேர்வது குறித்து வெளியாகிக் கொண்டிருக்கும் ஆருடங்களை ஃபோமி ஃபாஜில் மறுக்கவோ உறுதிப்படுத்தவோ இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. பாஸ் கட்சி ஆட்சி புரியும் மாநிலங்களின் மந்திரி பசார்கள், அதன் எம்பிக்கள் மற்றும் பிரதமருக்கு இடையில் பலமுறை பேச்சுகள் நடந்திருப்பதை அவர் உறுதிப்படுத்தினார். காலியாக இருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கும் கிளந்தானின் நெங்கிரி சட்டமன்ற தொகுதியை தற்காத்து போட்டியிடுவேனே தவிர அதை கோரி வரும் அம்னோவிடம் தாம் விட்டுக் கொடுக்கப் போவதில்லை என்று அதன் நடப்பு உறுப்பினர் அசீசி அபுநாய்ம் தீர்க்கமாக தெரிவித்துள்ளார். தாம் வகித்து வரும் நெங்கிரி சட்டமன்ற தொகுதி காலியாக இருப்பதாக கிளந்தான் மாநில சட்டசபை சபாநாயகர் அமார் அப்துல்லா பிரகடனம் செய்திருப்பதை எதிர்த்து நீதிமன்றத்தில் ஒரு விண்ணப்பத்தை தாக்கல் செய்வது குறித்து தற்போது தாம் கவனம் செலுத்தி வருவதாக அவர் தெரிவித்துள்ளார். ஒரு நாடாளுமன்ற தொகுதி காலியாகிறதா இல்லையா என்பதை தீர்மானிக்கும் உரிமையும் பணியும் மக்களவை சபாநாயகருக்கு மட்டுமே உள்ளது. அது அவரின் இறுதி முடிவை பொறுத்திருப்பதாக அரசியலமைப்பு சட்ட வழக்கறிஞர் ஒருவர் தெரிவித்துள்ளார். தனது கட்சியைச் சேர்ந்த ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் கட்சியிலிருந்து ராஜினாமா செய்திருக்கிறார் அல்லது அவரின் உறுப்பியத்துவம் நீக்கப்பட்டுள்ளது என்பதை மக்களவையிடம் தெரிவிப்பது மட்டுமே ஒரு கட்சியின் பங்கு என்று வரையறுக்கப்பட்டிருப்பதாக பஸ்தியான் ஃபியூஸ் வேந்தர்கோன் என்ற அந்த வழக்கறிஞர் தெரிவித்துள்ளார். இவ்வாண்டு ஜனவரி முதல் ஜூன் 16ஆம் தேதி வரையில் நாட்டில் நிகழ்ந்துள்ள வர்த்தக குற்றச்செயல் சம்பவங்களினால் மொத்தம் 107 கோடி வெள்ளி இழப்பு ஏற்பட்டுள்ளது. கடந்த ஆண்டோடு ஒப்பிடுகையில் இவ்வாண்டில் இதுவரையில் ஏற்பட்டுள்ள மொத்த இழப்பில் 27 விழுக்காடு அதிகரித்திருப்பதாக புக்கிட்டமான் குற்ற புலனாய்வு பிரிவு தலைமை இயக்குநர் டத்தோஸ்ரீ முகமது ராம்லி யூசுப் தெரிவித்துள்ளார். தங்களின் கல்விக் கடனை குறைந்த அளவில் திருப்பிச் செலுத்த அதை பெற்றவர்களுக்கு உதவும் வகையில் தேசிய உயர்கல்விக் கழகமான PTPTN முதல் முறையாக கடன் மறுசீரமைப்பு பிரச்சாரத்தை தொடங்கியுள்ளது. ஜூன் 1ஆம் தேதி முதல் ஜூலை 31ஆம் தேதி வரையில் நீடிக்கும் இப்பிரச்சாரம் வழக்கமான அல்லது மாத சேவை கட்டண கடனை பெற்றிருக்கும் அனைவருக்கும் பொருந்தும் என்று PTPTN தெரிவித்துள்ளது. கல்வி கடன் பெற்றிருப்பவர்கள் இன்னும் செலுத்தப்படாத தொகையில் குறைந்தபட்சம் 300 வெள்ளியையாவது செலுத்த வேண்டும் என்றும், சம்பளத்திலிருந்து பிடித்தம் செய்வது அல்லது நேரடி கடன் செலுத்துதலை ஏற்படுத்திக் கொள்ளுமாறும் அவர்கள் கோரப்படுகின்றனர்.
உலுலங்காட் மாவட்ட அளவிலான செந்தமிழ் போட்டி மாணவர்களுக்காக பள்ளி பெற்றோர் ஆசிரியர் சங்கம் ஏற்பாட்டில் செமினி தமிழ் பள்ளியில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. பல்வேறு போட்டி அங்கங்களோடு நடைபெற்ற இந்த நிகழ்வில் ஓம்ஸ் அறவாரியத்தின் தலைவரும் மலேசிய அரிமா சங்கத்தின் தோற்றுநருமான ஓம்ஸ் பா தியாகராஜன் சிறப்பு வருகை புரிந்தார். முன்பு UPSR தேர்வில் சிறப்பு தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கு தங்கப்பதக்கம் வழங்கப்பட்டது. தற்போது UPSR தேர்வு இல்லாததால் வரும் செப்டம்பர் மாதம் SPM தேர்வில் நல்ல தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கு தங்கப்பதக்கம் வழங்கப்படும் என்று தெரிவித்தார். அதோடு சிலாங்கூர் மாநில கல்வி இலாக்கா தமிழ்மொழி பிரிவு உதவி இயக்குநர் செங்குட்டுவன் வீரன் தலைமையில் நடக்கும் செயல் திட்டங்களுக்கு தாம் ஒத்துழைப்பு வழங்குவதாக தெரிவித்தார். ஓம்ஸ் அறவாரியத்தின் மூலம் விரைவில் காணொலி மூலம் இலவசமாக வகுப்புகள் நடைபெற உள்ளதாகவும் தொடர்ந்து இந்த வகுப்புகளில் பங்கேற்பவர்களுக்கு உதவித்தொகையும் வழங்கப்படும் என்றும் ஓம்ஸ் பா தியாகராஜன் தெரிவித்தார். கிள்ளான் SMK Methodist பெண்கள் இடைநிலைப் பள்ளியின் சிறந்த மாணவர்களுக்கான விருதளிப்பு விழா அப்பள்ளி அரங்கில் நேற்று வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்வில் KL லாரூட் நிறுவனத்தின் தலைமைச் செயல்முறை அதிகாரி டாக்டர் K Padmanathan கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றியதோடு பரிசுகளையும் எடுத்து வழங்கினார். மேலும் பள்ளிக்கான சிறப்பு நிதி உதவியையும் வழங்கினார். மாணவர்களின் சிறப்பான கலை படைப்புகளுடன் பெற்றோர் ஆசிரியர் சங்கம் மற்றும் ஆசிரிய பெருமக்களின் நேர்த்தியான ஏற்பாட்டில் வண்ணமயமாக இந்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.